அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Cuddalore kitchen. நான் இன்றைக்கி நைட்டு என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னா, மதியம் வாங்கின சிக்கன் இருந்துச்சு, அதை தான் இப்போது சிக்கன் ஆனம் செஞ்சுட்டு இடியாப்பம் செய்ய போகிறேன். இப்போது இது நல்லா வதங்கட்டும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ இடியாப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் பண்ணுறது உப்பு இல்லை, இப்போ அதையும் கொட்டிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோன்னா அதனால் இப்போ எதுவும் தேவையில்லை, இதுவே நம்ம போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதால் இப்போ எதுவுமே போட சொல்ல, சும்மா ஈஸியாக ஜம்முன்னு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இடியாப்பத்துக்கும் தண்ணி ரெடி ஆச்சு, சிக்கனும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இதுக்கு இடையில இடியாப்பத்தட்டு உரல் இதெல்லாம் கழுவி அதுவும் ரெடி பண்ணி இடியாப்பத்துக்கு தண்ணியும் சூப்பராக ரெடி ஆகி கிண்டிடலாம். நான் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருந்தா என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எனக்காக இந்த பக்கம் பிளேட்லாம் கழுவிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா இடியாப்பமும் நல்லா அழகாக புழிஞ்ச அப்படியே இட்லி குண்டானில் வச்சு ஒரு மூடி மூடி விட்டு வச்சு நானுமோ அது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக எல்லாம் சூப்பராக சிக்கன் ஆனோம், தேங்காய் பால், இடியாப்பம் எல்லாம் சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.